ஜனவரி மாதம் பதினாறாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். வசனத்திற்குரிய விளக்கம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு இது எவ்வளவு பெரிதான ஸ்லாக்கியம். இவர்கள் தேவனை எந்நேரத்திலும் எந்த இடத்திலும் அவருடைய குமாரன் மூலம் ஜெபித்து அவர் நம்மோடு இருக்கின்றார் என்றும் நமக்கு பதிலளிக்கிறார் என்றும் நம் இருதயங்களில் விசுவாசித்தல் அவசியமானது. அவருடைய பார்வையிலே ஒரு நாள் வேலையை செய்து முடித்து அவருடன் நெருங்கி சம்பாஷணையிலே ஈடுபடுவது எவ்வளவு மேலான ஸ்லாக்கியம். இதன் மூலம் நம் சகல பாரங்களையும் அவரிடம் ஒப்படைக்கிறோம். ஆகிலும் உண்மையாக ஒருவர் தேவனை அறியாமலும் அவருடைய பிரமாணங்களை கை கொள்ளாமலும் ஜீவித்து ஜெபிப்பார்களானால் இவர்கள் ஜெபம் கேட்கப்பட மாட்டாது. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது. ஆமேன்.